சென்னையில் முத்துப்பாண்டி என்கிற சகோதரர், அவர் ஒரு பக்தி உள்ள இந்து குடும்பத்தை சார்ந்தவர், ரொம்ப தெய்வ பக்தி உள்ளவர். முத்துப்பாண்டி பிஸ்னஸ் பண்ணுகிறார். அவருடைய பிஸ்னஸில் அவர் தான் வேலை செய்யணும். உட்கார்ந்து உட்கார்ந்து இந்த வடை வியாபாரம் செய்கிறாராம். ஒரு நாளைக்கு 1000க்கு மேலே மனிதன் உட்கார்ந்து எழும்பணும். அவருடைய முழங்கால் பாதிக்கப்பட்டார். 8 வருஷமா அவருடைய முழங்காலே பாதிப்பு. டாக்டர் இடத்துல போனால் ஜவ்வு விட்டு போச்சு, கிழிஞ்சிட்டு, அதனால ரொம்ப கஷ்டம். அதோட முட்டு தேய்ந்து விட்டது. அப்படியே நடந்தா சத்தம் கேட்குமா, முட்டில் அப்படியே உரசுகிற சத்தம். அவன் சொன்னாங்க, முட்டு தேய்ந்து விட்டது, அதனால அறுவை சிகிச்சை பண்ணணும், நீங்க கொஞ்சம் வயசு, இப்போ பண்ணக்கூடாது, 50 வயசுக்கு மேலே தான் பண்ணணும், அதனால முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. கைவிடப்பட்ட நிலைமை. யார் யாரோ என்னென்னவோ வைத்தியங்கள், பக்தி மார்க்கெல்லாம் சொல்லி எல்லா இடத்துக்கும் போனார். எல்லா பக்தி மார்க்கத்திலும் போய் இங்கே போய் செருப்பு வாங்கி போட்டு சுகமாயிருந்தாங்க. செருப்பு வாங்கி போட்டாராம். அப்படி ஒன்னொன்று செய்து பார்த்துட்டு எல்லாம் ஏமாற்றம், நடக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். அப்படியே செவத்தை பிடித்து கொண்டு தான் நடப்பாராம். கொஞ்சம் வயசு தான் அவர். ஒரு நாள் ரொம்ப மனம் உடைஞ்சிட்டு, இன்னும் எவ்வளோ நாள் இந்த வேதனை தாங்காம குடிகாரனா மாறிட்டார். மதுபானம் குடிக்க ஆரம்பிச்சிட்டார். இப்போ வாழ்க்கையை வெறுத்து விட்டார். இவ்வளோ பக்தியா இருக்கிறேன், எல்லா கடவுளையும் பார்த்துட்டேன், எல்லாம் செஞ்சிட்டேன், ஆனால் எனக்கு சுகம் கிடைக்கலையே, குடிகாரனா வேற மாறிட்டேன் இந்த வேதனையினால. தற்செயலா செல்போனை அப்படி புரட்டிக்கிட்டே இருந்தார். அப்படி தள்ளுவோம்ல, அப்படி தள்ளிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் பேசுகிறார். பேசும்போது ஒரு வார்த்தை வருகிறது. எரேமியா 30:17, நான் உன்னுடைய வியாதியை உனக்கு விட்டு விலக்கி உன் காயங்களை ஆற்றுவேன் என்ற வேத வசனத்தை சொல்லி ஒருத்தர் பிரசங்கம் பண்றார். இது நமக்கே பேசுன மாதிரி இருக்குன்னு கவனிக்க ஆரம்பிச்சார். அந்த பிரசங்கத்தை தொடர்ந்து கேட்க ஆரம்பித்தார். கேட்க கேட்க இயேசுவை பற்றி அவர் அறிந்து கொண்டார். ஓ, இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா, இதுவரைக்கும் யாரும் சொல்லலையேன்னு சொல்லி கவனிக்க ஆரம்பித்த போது இயேசுவின் மேல ஒரு விசுவாசம் வந்தது. அந்த வசனத்தை சொல்லி ஜெபிச்சாரா. 4-5 நாளா நான் உன்னை குணமாக்கி உன் காயங்களை ஆற்றுவேன், வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன்னு சொல்லியிருக்கிறத இயேசு சொல்லியிருக்கிறான்னு சொல்றாங்களேன்னு அவர் அந்த வசனத்தை சொல்லி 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 அவர் ஜெபிக்க ஆரம்பித்தார். 4-5 நாள் கடந்தது. ஒரு நாள் அவர் சொல்லுகிறார், கரெக்டாக காலையில் 2:50, அந்த 2:50க்கு அவர் எழும்பினார், ஜெபிக்க ஆரம்பித்தார். அந்த வசனத்தை சொல்லி ஜெபிக்க ஆரம்பித்தாராம். வியாதியை நான் ஒன்று விலக்குவேன், உன் காயங்களை ஆற்றுவேன் இயேசுவே சொல்லி இருக்கிறீங்களே, என் காயங்களை ஆற்றும். அவர் ஜெபிக்கும் போது ஒரு கரம் வந்து அவரை தொட்டதாம். அப்படியே கால்களை, இந்த வீட்டில் அற்புதம் நடக்கிறாரு. கரம் வந்து தொட்ட பொழுது என் கால்களை அப்படியே எலும்பெல்லாம் அப்படியே வித்தியாசம் உணர்கிறேன். அவ்வளவுதான், ஒரே நிமிஷம் வலி மறைந்து விட்டு அவர் எழும்பி நடக்கிறார், காலை அசைத்து பார்க்கிறார். ஒரு வலியும் இல்லை. 8 வருஷமா அந்த வலி எல்லாம் போய்விட்டது, பூரண சுகம் உண்டாகிவிட்டது. இயேசுடைய ஒரே ஒரு தொடுதல் மாறிவிட்டது.